ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி தொக்கு நிறையா வச்சேன். என்னோடய தம்பி ஒய்ஃபு, அதாவது என்னோடய செல்ல நாத்திக்கும் கொஞ்சோண்டு கொடுத்து விடலான்ட்டு இருந்தாங்க. எனக்கு மிஞ்சினதை இங்கே பாருங்கள் பாருங்கள், ஒரு கரண்டியில் கால்வாசி தான். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்லிட்டு நம்ம மீன்கார பாட்டி வந்தாங்க, அவங்களுக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்தேன். சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த தக்காளி தொக்கு செம்ம டேஸ்ட்டு. சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டு, வாய்ப்பே இல்லை. கொஞ்சமாக இருக்கிறனால கொஞ்சம் தேங்காய் சட்னி நைட்டு வச்சது இருந்துச்சு, அதை நான் சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு எடுத்து வச்சேன், யாரும் த அந்த தேங்காய் சட்னி தொட கூட இல்லை, திறந்து கூட பார்க்கல. இந்த தக்காளி தொக்கே வச்சு சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி தொக்கு வீடியோ போட்டிருக்கேன், சூப்பராக இருந்தது. நான் தட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வடைச்சட்டியில் இருக்கிறத எதுக்கு தொட்டு தொட்டு சாப்பிட்ணும், வடைச்சட்டியிலே போட்டு சாப்பிட்றலான்னு வடைச்சட்டிக்குள்ளே போட்டாச்சு. ரெண்டு தோசையும் போட்டு, அந்த காஞ்ச தோசை ஒன்று இருந்தது, மிச்சம் மீதியை தான் நம்ம சாப்பிட்றோம் வீட்டில். அதனால் அந்த காஞ்ச தோசையும் போட்டு அப்படியே நல்லா பிச்சு போட்டு அப்படியே நல்லா வெரசி அப்படியே சாப்பிட்டாச்சு. அதான் இது நல்லா தான் இருக்குது. வடைச்சட்டியில் யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இது செம்மையாக இருந்தது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.